இந்த கிராமத்துல இப்ப இந்த குளங்கள் நிறையாததுனால ஆஹ், மே மாதங்கள்ல தண்ணி கிடையாது. பல ஆயிரம் ஆஹ், கை காசு கொடுத்து அவங்க தண்ணி வாங்க வேண்டிய நிலைமை. பஞ்சாயத்துல இருந்து புதுசு புதுசா, அதாவது இந்த குளங்கள்ல தண்ணீரை தேக்கி நிலத்தடி தண்ணியை உயர்த்தி அந்த தண்ணியை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் போய் புதுசு புதுசா பூமிக்கு அடியில வந்து ஆழ்துளை கிணறுகளை போட்டு புதுசு புதுசா போர் போட்டு தண்ணியை தேடக்கூடிய ஒரு சூழல். தண்ணி தேடினாலும் மக்கள் வரி பணத்துல போட்ட பணங்கள் எல்லாம் அங்க தண்ணி இல்லாம அது வீணாகக்கூடிய நிலைமை. இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்குது. ஒரு சுலபமா இந்த குளங்களை நிரப்பி இந்த நிலத்தடி நீரை உயர்த்தி இந்த இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு வந்து நிரந்தர தீர்வுகள் நி- நிச்சயமா காண முடியும். ஆனா இந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கு கூட நாம வந்து தீர்வு காண்றதுக்கு பத்து வருடம் இருபது வருடம் ஆகுது அப்படின்னு சொன்னா நாம எப்படி நிலையான வளர்ச்சி அடைவோம் அப்படிங்கிறது தெரியல. இதுல வந்து ஒரு கூடுதல் சிறப்பு அம்சம் இந்த பகுதிக்கு என்ன அப்படின்னா, இந்த கிராமம் தான் வந்து நம்மளுடைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு சபாநாயகர் இருக்கக்கூடிய அவருடைய சொந்த ஊர். ஸோ இந்த ஊர்லயே வந்து இந்த நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு மற்ற இடங்கள்ல எப்படி நம்ம நிரந்தர தீர்வுக்கு வந்து வேலை செய்வோம் அப்படிங்கிறது தெரியல. அஹ் அடுத்த ஆண்டாவது இந்த பகுதிக்கு இந்த காவல்கிணறு பஞ்சாயத்துல வந்து தண்ணீர் பிரச்சனை தீர்றதுக்கு, நிலத்தடி தண்ணீர் உயர்றதுக்கு, தண்ணியினுடைய தரம் அந்த சுவை வந்து அதிகரிக்கிறதுக்கு அடுத்த ஆண்டுக்குள்ளேயாவது ஒரு நிரந்தர தீர்வு வந்து வரும் அப்படின்னு சொல்லி நாம் நம்புறோம்.